ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ARC FLASH review. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லி சீரியலோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம மல்லி சீரியலில் என்ன இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாவை அடித்து இழுத்துட்டு போயிட்டாங்க நம்ம நிஷா. அது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். நம்ம வெண்பா வந்து இப்போ கோவத்தோடையும் வெறியோடையும் சோகத்தோடையும் உட்காந்துட்ருக்கா, ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம நிஷா வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, இந்த கதிரேசனும் நிஷாவோட அப்பாவும் நிஷாவும் சேர்ந்துட்டு சந்தோஷமாக டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு, நீ டேப்லெட் சாப்பிட்டு தூங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிஷா வந்து கதிரேசன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம வெண்பா வந்துன்னு, ஏ கதிரேசா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வாயிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே நம்ம நிஷாவுக்கும் கதிரேசனுக்கும் ஒரே அதிர்ச்சி. உடனே நம்ம நிஷாவும் கதிரேசனும் நம்ம வெண்பா கிட்ட போயிட்டு, பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு உங்கள் அப்பா உனக்கு சொல்லி தரலையா, அப்படி தான் கூப்பிடுவா பேர் சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா கிட்ட சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம கேட்டுட்டு இருந்த நம்ம வெண்பா வந்து கோவத்தில் இருக்கிறதுனால கூப்பிட்றதுக்கு தானே பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா பதிலுக்கு பதில் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம நிஷா தானே, தாத்தா கிட்ட எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாதா வெண்பா, இப்படி தான் பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிஷா வந்து வெண்பாவை திட்டிட்டு இருக்காங்க. உடனே நம்ம வெண்பா, எங்கள் அப்பாவை விட்டு நான் பிரிஞ்சதுக்கு காரணமே நீங்கள் ரெண்டு பேர் தான். என் மல்லி அம்மாக்கிட்டேயும் என்னை விட மாட்டேன்றீங்க, எங்கள் அப்பா கிட்டேயும் என்னை விட மாட்டேன்றீங்க, நான் உடனே டாடா கிட்டே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிஷா வந்து அடம் பிடிச்சிட்டு கதிரேசங்கிட்டையும் நிஷா கிட்டேயும் சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க. உடனே அடுத்ததாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம கதிரேசனும் நிஷாவும் வெண்பாவை அடிச்சுட்டு வீட்டு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போய் கதவை சாத்திட்டாங்க. உடனே நம்ம கதிரேசனும் வெண்பாவும், எல்லாம் மல்லி கொடுத்தது செல்லதுனால தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா, நான் எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு மாற்றிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிஷாவும் கதிரேசனும் பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் எப்படியாவது பழி வாங்கி நம்ம வெண்பாவை நம்பிக்கிட்டே வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கதிரேசன் வந்து நிஷா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அடுத்ததாக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து நம்ம தேவசேனா வக்கீல் இருக்காங்களா அவங்க கிட்ட போயிருக்காங்க. அடுத்ததாக நம்ம வக்கீல் வந்து வெண்பா எப்படி இருக்கா, நம்ம விஜய் எப்படியாவது வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. விஜயை எப்படி வெளியே எடுக்கிறதுன்னு நம்ம வக்கீல் தேவசேனா வந்து மல்லிகிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்ப, இந்த விஷயத்தில் நம்மளுக்கு வேறு யாரையாச்சும் உதவி பண்ண முடியுமா மல்லி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவசேனா வந்து மல்லிகிட்ட கேட்டுட்ருக்காங்க. நம்ம மல்லி வந்து அந்த கூட்டத்துலேயே ரொம்ப அப்பாவியான ஆள் மனோகரானா தான், அவங்க வந்தால் நம்மளுக்கு ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து வக்கீல்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம தேவசேனா மேடம் என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல அவங்கள என்கிட்ட கூட்டிகிட்டு வா, அவங்கக்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. அடுத்ததாக என்ன நடக்க போகுதுன்னு எனக்கும் தெரியல. நானும் உங்களை மாதிரி ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்ருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிட்டு தான் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. அடுத்தடுத்ததாக என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை வெயிட் பண்ண வைக்காமல் அடுத்த வீடியோ நான் கரெக்டாக அப்லோட் பண்ணிடுவேன். பாய் பாய், டாட்டா.